ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம்மா. இது கிச்சனில் இருந்த வெங்காயம் 2 நாள் ஊற வச்சேன். வேர் வந்திருக்காங்க பாருங்கள், புது வேர். ரொம்ப நன்னி வெங்காயம் முளையும் வந்துட்டாங்க. இதே வராங்க பாருங்கள். நம்ம கிச்சனில் ரொம்ப நன்னியாக இருக்கிறதெல்லாம் ஊற வச்சு 2 டேஸ் ஊற வச்சோம்மா. இதை முந்தா நாள் ஊற வச்சேன், நேற்று ஊற வச்சேன். இப்போ இதை வந்து நடவு செய்ய போகிறோம்மா. தனியாக க்ரோ பேக்கு, மல்லாட்டை புண்ணாக்கு, இது எம்சம் சாண்டு மண், அடியில் போடுற செத்தை, தேங்காய் பஞ்சு. இதை பாருங்கள், இதான் மண், பழைய மண். இதில் இப்போ நிறைய மண்புழு வந்து ஒவ்வொரு செடிக்கும் போட்டேன். இதில் வந்து பெரிய பெரிய மண்புழுமா இது வரைக்கும் பார்த்ததில்ல, அவ்வளோ புழு இருந்தது. எடுத்து ஒவ்வொரு ஜாடிக்கும் போட்டேன். இது ஏற்கனவே வெண்டைக்காய் நட்டது. க்ரோ பேக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுகிட்ட வந்து நம்ம கொக்கோ பிட்டு இருக்க தேவையில்ல. கொக்கோ பிட்டுக்கு பற்றி இந்த வீட்டில் நம்ம வாங்குகிற தேங்காய் பஞ்சு எடுத்துக்கிறேன் கீழே, சரிங்களா? அதில் கொஞ்சம் சத்தையும் கலந்துக்கிறேன். கலந்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து இந்த மண்புழு இருக்குங்களா, இந்த மண்ணை தான் போட போகிறேன். இதை பாருங்கள், எவ்வளோ பெரிய மண்புழு பாருங்கள். மொத்தமாகவும் இருக்காங்க. இதே ஒரு மண்புழு பாருங்கள். இதெல்லாம் நம்ம தோட்ட மண். நான் மண்புழு உரம்லாம் கடையில் வாங்குறதில்ல. இதை வந்து அந்த புடிமா வாட்டர் ஆப்பிள் மரத்தில் போட்டுட்டு அதில் போ, வாட்டர் ஆப்பிளில் போடு உள்ள. ஒவ்வொரு இதோ கூட இருக்காங்க. இதோ ஒரு மண்புழு இருக்காங்க. இது வந்து வெங்காயத்துக்கு. அப்பா இதோ ஒன்று இருக்காங்க பாருங்கள். குளிரை விட்டு இது பண்ணவே கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ மண்புழு இருக்காங்க. இந்த மண்ணை போட்டுட்டுமா இந்த மண்ணையும் கொஞ்சம் அள்ளிக்கிறேன். இது கொஞ்சம் களிப்பு மண்ணாக இருக்குது. இதுலேயும் மண்புழு. இது நம்ம தோட்ட மண்ணாக அதில் இருந்திருப்பாங்களாட்டிருக்கு. ஆடி மாதம் தோட்ட மண் எடுத்து வந்தால், தோட்ட மண் எடுத்துகிட்டு வந்து தான் பயிர் வச்சேன். நிறைய காய்ச்சது. கத்திரிக்காய், கொத்தவரங்காய், பீன்ஸு கொடி அவ்வளோ விளைச்சல்மா நல்லா காய்ச்சாங்க இந்த ஆடி மாதம். இப்போ அந்த மண் கொஞ்சம். அடுத்து இது வந்து எம்சாண்டுமா. மண் டைட் கொடுக்காத ஃப்ரீயாக இருக்கும், லூஸ் தன்மை கொடுக்கும்.
அதுக்காக எம்சாண்ட் மண்ணும் போடுறேன். இப்போ தான் நான் எம்சாண்டு கலக்கிறேன், அதுக்கு முன்னே கலக்க மாட்டேன். கொக்கோ பீட்டு, மண், செத்தை, எரு இப்படி தான் போட்டுன்னு இருந்தேன். இப்போ தான் மண் சேர்க்குறேன். கொக்கோ ஃபீட் போட்டுட்டு எம்சாண்ட் போட்டுட்டு இதை செத்தை போடுறேன் பாருங்கள். செத்தை ஒரு இது போட்டுக்கிறேன். இப்போ திரும்ப தோட்டம் பண்ணுமா. இந்த பாருங்க, இதில் கூட ஒரு புழு. சந்தோஷமாக இருக்குமா இந்த மண்புழுவை பார்த்தா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பழைய செடி மாற்றின அப்போல்லாம் இவ்வளோ இது இல்லை, எனக்கு மண்புழு இல்லை. இதில் நிறையா இருக்காங்க பார்த்தீங்களா, விழுறாங்க பார்த்தீங்களா. இதோ ஒன்று இருக்குது. இதுக்கு தேவையான புண்ணாக்குமா இது. இது அதிகம் நம்மகிட்ட ரெயின் லில்லி இருக்குது, அதுக்கும் ஊற்றலான்னு கொஞ்சம் புண்ணாக்கு இன்றைக்கி தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிடுவோம். நாளைக்கு வந்து தான் ஊற்றுவேன். இன்னும் கொஞ்சம் எம்சாண்டு இது மேலே இந்த மண்ணை அப்படியே வாரி போட்ட வேண்டியதாம்மா. இந்த பாருங்க, அதே ஒரு மண்புழு தெரியுதுங்களா? செல்லம் ஃப்ரெண்ட்ஸ், மனசுக்கு ஒரு சந்தோஷம். அவ்வளோதாம்மா. இதே ஒருத்தவங்க இருக்காங்க, இதில் போட்டேன் அதை. இந்த பாருங்க, இப்போ வெங்காயம் இது வேரும் நல்லா இருக்குது, முளையும் வந்திருக்குமா. இப்படி நட்டுடணும். ஒவ்வொரு வெங்காயம் இந்த புது வேர் வந்திருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு இந்த நம்ம வீட்டில் ரொம்ப வாங்கின வெங்காயம் அப்படியே சின்ன வெங்காயம் கடந்து நன்னியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிடுவோம் நம்ம. அதை நம்ம சுத்தம் பண்ணும்போது எடுத்து இந்த மாதிரி நட்டுட வேண்டியதுதான். அப்படியே நல்லா ஊனி வச்சிட்டேன் பாருமா. வேறு கீழையும் காம்பு மேலேயும் எல்லாம் ஊறி வச்சுட்டேன், ஊனி வச்சுருக்கேன். அது மேலே இந்த மண்ணை அப்படியே பரப்ப வேண்டியதாம்மா. இப்படி பரப்புனா போதும்.
மண் கொஞ்சம் லூஸ் தன்மையும் இருக்குது. பரப்பிட்டோமா. இப்போ தண்ணி தெளிக்கிறேன். லைட்டாக தெளிச்சா போதும். இது கார்த்திகை மாதமாக. இப்போ நம்ம வெங்காயம் நட்டு தண்ணி தெளிச்சாச்சு, அவ்வளோதான். கார்த்திகை மாதம் எது வச்சாலும் நமக்கு வரும். கொடி வகைகள், சொரக்காய், பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், என்னென்ன கொடி வகை இருக்கோ அந்த விதையை போட்டு உற்பத்தி பண்ணலாம். நாற்று நடலாம். கார்த்திகை மாதம் செஞ்சோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நான் வெங்காயம் நட்டிருக்கேம்மா. இப்படி தான் நம்ம எந்த செடி நட்டாலும் கொக்கோ ஃபிட்டு, இந்த எம்சாண்ட் மண் கொஞ்சம், தோட்ட மண் கொஞ்சம், வேப்ப புண்ணாக்கும் போடலாம். சத்துக்கு இந்த புண்ணாக்கு இந்த வச்சுக்கணும். இந்த எம்சாண்ட் மண்ணும் மணலும் கலந்து போட்டோம்னா அந்த மண் டைட்டு கொடுக்காது, கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். நல்ல நம்ம பெனிஃபிட் இருக்குமா. Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.